ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி கூட்டணி அமைப்பேன்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் நினைக்கிற மாதிரி வெற்றி கூட்டணி அமையும், அமைப்பேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Ramadoss ஐ குறிப்பிட்டு பேசிய அன்புமணி, சாமிக்கு என்னென்ன வழிபாடு செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம், ஆனால் பூசாரிகள் தடையாக இருக்கிறார்கள் என சொல்லி விவாதத்தை கிளப்பி வைத்துள்ளார். பூசாரி என்று ஜி கே மணியை தான் சொல்கிறாரா என அவரது பக்கம் கேள்வி திரும்பியுள்ளது. Ramadoss பேசிக் கொண்டிருக்கும் போது gk mani செய்த ஒரு சம்பவத்தை கை காட்டி பாமகவினரை விமர்சனங்களை அடுக்கி வருகின்றனர். பாமக பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி தலைமையில் மாமல்லபுரத்தில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடந்தது. அன்புமணி மற்றும் Ramadoss இடையிலான மோதல் முற்றியிருக்கும் நிலையில் Ramadoss இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தார். இருந்தாலும் அன்புமணி பக்கத்தில் Ramadoss உக்கு தனியாக இருக்கை ஒதுக்கப்பட்டு காலியாக விடப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் வரை அன்புமணிதான் பாமக தலைவர் என அதிரடி தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் பேசிய அன்புமணி Ramadoss ஐ சுற்றி குள்ளநரி கூட்டம் இருப்பதாக வெளிப்படையாகவே சொன்னார். அதோடு சேர்த்து Ramadoss குலதெய்வம் என்றும் சாமிக்கு தேவையான வழிபாடுகளை செய்கிறோம், ஆனால் பூசாரி தான் பிரச்சனை என அட்டாக் செய்தார். பூசாரியால் தான் Ramadoss காலையில் ஒன்று மாலையில் ஒன்று என மாறி மாறி பேசுவதாகவும் விமர்சித்தார். அன்புமணி யாரை பூசாரி என சொன்னார் என்ற விவாதம் சூடுபிடித்தது. அவர் ஜி கே மணியை குறிப்பிட்டுதான் அப்படி பேசியுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சு இருக்கிறது. Ramadoss மற்றும் அன்புமணி இடையிலான பிரச்சனை ஆரம்பமானதிலிருந்தே gk mani பெயர் அடிபட்டு வருகிறது. இந்த நிலையில் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வன்னியர் மகளிர் பெருவிழா மாநாட்டில் Ramadoss பேசிக் கொண்டிருந்தார். அவர் பேசி முடிக்கும் போது பக்கத்தில் அமர்ந்திருந்த gk mani இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி கூட்டணி அமைப்பேன் என காதில் சொன்னார். உடனடியாக Ramadoss உம் அதையே மைக்கில் சொன்னார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி கூட்டணி அமைப்பேன்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் நினைக்கிற மாதிரி வெற்றி கூட்டணி அமையும், அமைப்பேன்.
இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டி gk mani தான் Ramadoss ஐ இயக்குவதாகவும் அன்புமணியும் மறைமுகமாக அவரைதான் சொல்லியிருக்கிறார் என்றும் பாமக வட்டாரத்தில் சொல்கின்றனர். தந்தை மகனுக்குள் இருக்கும் மோதலை சரி செய்ய விடாமல் gk mani தான் காய் நகர்த்தி வருவதாக முணுமுணுக்கின்றனர். Ramadoss தலைவர் பதவியை தனது மகன் அன்புமணிக்கு கொடுத்ததிலிருந்து ஜி கே மணிக்கு அன்புமணி மீது கோபம் இருந்து வந்ததாகவும், அதேபோல் gk mani மகனுக்கு இளைஞரணி தலைவர் பதவி கொடுக்கப்பட்டு அதன் பிறகு அந்த பதவியும் பறிக்கப்பட்டதால் ஜி கே மணிக்கு அன்புமணி மீது கோபம் அதிகரித்ததாகவும் கட்சி நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி கூட்டணி அமைப்பேன்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் நினைக்கிற மாதிரி வெற்றி கூட்டணி அமையும், அமைப்பேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.